யூடியூபர் டி கே கார்த்திக் மற்றும் மனைவி சிறையில் அடைப்பு, பின்னணியில் அர்ச்சுனா. யாழில் ஆசிரியை உயிரிழப்பில் பகீர் காரணம். கோர விபத்தில் சிக்கிய அரசு பேருந்து, குழந்தை உட்பட இருபத்தி ஒரு பேர் படுகாயம். பட்டலந்த தொடர்பில் பொது தகவல்கள், மரணித்த அதிகாரி உயிருடன், ரணில் கைதாவாரா? அர்ச்சுனா எம்பியால் tamil மக்களுக்கு அவமானம், சபையில் முஜிபுர் ரஹ்மான் ஆதங்கம். அனுராதபுரம் பெண் வைத்தியர் விவகாரம், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கிளிநொச்சியைச் சேர்ந்த யூடியூபர் டி கே கார்த்திக் மற்றும் அவரது மனைவி ஆகிய இருவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பெண்ணொருவரை அச்சுறுத்திய குற்றச்சாட்டில் கடந்த சனிக்கிழமை கார்த்திக் மற்றும் மனைவி கிளிநொச்சி போலீசாரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட நிலையில் அவர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இருவரையும் கைது செய்த போலீசார் கிளிநொச்சி போலீஸ் தடுப்பு காவலில் வைத்திருந்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் கார்த்திக் மற்றும் அவரது மனைவியை கிளிநொச்சி போலீசார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் அவர்கள் இருவரையும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் பின்னணியிலேயே எந்த பிழையும் செய்யாத கார்த்திக் மற்றும் மனைவி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக கார்த்திக் ஆதரவாளர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் அதிக வெப்பத்தால் ஏற்பட்ட நீர்ச்சத்து இழப்பால் ஆசிரியை உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தற்போது நிலவும் அதிக வெப்பத்தை தாங்க முடியாமல் நீர்ச்சத்து இழப்பால் பாடசாலை ஆசிரியை ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் மதியம் கொக்குவில் ராமகிருஷ்ண வித்தியாலயத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயது ஆசிரியையே உயிரிழந்தவராவார். அவர் மாணவர்களுக்காக கூடுதல் வகுப்பு நடத்த பாடசாலைக்கு சென்ற நிலையில் நீரிழப்பு காரணமாக மயங்கி விழுந்து பின்னர் மாரடைப்பால் இறந்தது யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் நடந்த பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. அதேவேளை கடந்த வாரமும் யாழ்ப்பாணத்தில் பாடசாலை ஆசிரியர் ஒருவர் இதேபோல் அதிக நீர்ச்சத்து இழப்பால் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கொக்குவில் போலீசார் நடாத்திய பின்னர் இறந்த ஆசிரியையின் உடலை இறுதிச் சடங்கிற்காக உறவினர்களிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்நிலையில் குறித்த ஆசிரியையின் மரணம் பாடசாலை சமூகத்திடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பட்டலந்த வதை முகாமில் நடந்த கொடூரங்களுக்கு கண்கண்ட சாட்சியங்கள் மிக அதிகமாக உள்ளன. எனவே குற்றம் சாட்டப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட அனைவரையும் அரசாங்கம் கைது செய்ய வேண்டும் என்று முன்னணி சோசலிச கட்சியின் கல்விச் செயலாளர் புபுது ஜெயக்கொடு தெரிவித்துள்ளார். மேலும் அப்போது பணியாற்றிய டக்ளஸ் பீரிஸை கைது செய்யுங்கள், தான் மரணித்து விட்டதாக டக்ளஸ் பீரிஸ் பகிரங்கப்படுத்தியுள்ளார். எமக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய அவர் இன்னும் உயிரிழக்கவில்லை எனவும் புபுது ஜெயக்கொடு குறிப்பிட்டுள்ளார். தற்போது பாரிய சர்ச்சைகளை தோற்றுவித்துள்ள பட்டலந்த வதை முகாம் தொடர்பான ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே புபுது ஜெயக்கொடு மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பட்டலந்த முகாம் ஆட்கொலை விவகாரத்துடன் தொடர்புடைய ரணில் விக்ரமசிங்கே உள்ளிட்ட குற்றம் சாட்டப்பட்டுள்ள அனைவரும் கைது செய்ய வேண்டும். இந்த விடயம் தொடர்பில் மறைக்கப்பட்ட உண்மைகளை முழு உலகமும் அறிய வேண்டும். குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். இது அரசியல் பழிவாங்கல் அல்ல. எனவே தற்போதைய அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாட்டில் இடம்பெற்ற குற்றங்களுக்கு கண்களால் கண்ட சாட்சியங்கள் உள்ளன. மேலும் காலம் தாழ்த்த வேண்டாம். சாட்சி வழங்கியவர்கள் வயது சென்று மரணிக்கும் வரை காத்திருக்க வேண்டுமா? எனவே பார்த்து கொண்டிருக்க வேண்டாம். தற்போதைய அரசாங்கம் குற்றங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விவகாரம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை கைது செய்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு கூற முடியும். எனவே ரணிலை கைது செய்யுங்கள், டக்ளஸ் பீரிஸை கைது செய்யுங்கள். தான் மரணித்து விட்டதாக பகிரங்கப்படுத்தியுள்ளார். எமக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய அவர் இன்னும் உயிரிழக்கவில்லை. தாம் வாழும் போது உயிரிழந்து விட்டதாக பொய்யான தகவல்களை பரப்புவது பாரிய குற்றமாகும். அங்கு இடம்பெற்ற துன்புறுத்தலில் சுனில் தொல்கொட பிரதான நபர், அவரையும் கைது செய்யுங்கள். அங்கு கடமையாற்றிய போலீஸ் அதிகாரிகளையும் கைது செய்யுங்கள். அங்கு பணியாற்றிய ஓய்வு பெற்ற ஒருவர் அண்மையில் பல தகவல்களை பகிரங்கப்படுத்தியுள்ளார். சிலர் பாலியல் ஆசைகளை நிறைவேற்றிவிட்டு அந்த இளைஞர்களுக்கு செய்த பாலியல் துன்புறுத்தல்கள் தொடர்பில் கண்களால் கண்ட சாட்சியங்கள் உள்ளன. அதேபோன்று சுதத் சந்திரசேகரை கைது செய்யுங்கள். ரணிலின் சீடராகவே சுதத் சந்திரசேகர் செயற்பட்டார். அந்த பதவியில் இருந்து விலகிச் செல்லும் போது அவர் பட்டலந்து படுகொலைகள் தொடர்பில் ரணிலுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். இது தொடர்பில் ஆராய்ந்து இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வெளியிட்ட சில கருத்துக்கள் அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர், ராமநாதன் அர்ச்சுனா இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக நாட்டில் இடம்பெற்று வரும் சிறு பிள்ளைகள் விவாகம் அதிகமாக முஸ்லிம் சமூகத்திலேயே இடம்பெறுவதாக குற்றச்சாட்டினை முன்வைத்தார். இந்த கருத்தில் அவர் நாட்டில் ஒரு சட்டம் இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். அந்த வகையில் இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட புள்ளிவிவர அறிக்கையின்படி பதினேழு வயதிற்கு குறைந்த பிள்ளைகளின் விவாகம் எல்லா சமூகத்திலும் நடந்திருக்கின்றது. அதாவது பெரும்பான்மை இனத்தில் அறுபத்தி ஒன்பது வீதமும், தமிழர்கள் மத்தியில் பதிமூன்று வீதமும், மலையக மக்கள் மத்தியில் எட்டு வீதம் மற்றும் முஸ்லிம் சமூகத்தில் பதினான்கு வீதம் என எல்லா சமூகத்திலும் இந்த சிறுபிள்ளைகள் விவாகங்கள் நடந்திருக்கின்றன. எனவே இது ஒரு பொது பிரச்சினை. ஆகையால் அதை பற்றி பேசாமல் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது குற்றம் சுமத்துவது என்பது அதன் பின்னணியில் வேறு திட்டங்கள் இருப்பது போல் காட்டுகின்றது. அத்துடன் முஸ்லிம் சமூகத்தின் மீது மாத்திரம் குற்றம் சுமத்துவது ஒரு அரசியல் காரணத்தினாலோ என எங்களுக்கு சந்தேகம் எழுகின்றது.
அது மாத்திரமன்றி அர்ச்சுனா தனது உரையில் இந்நாட்டில் ஒரு சட்டம் இருக்க வேண்டும் என குறிப்பிட்டார். பல இனங்கள் வாழும் இந்நாட்டில் பல சட்டங்கள் இருக்கின்றன. அவை அனைத்து மக்களுக்கும் தேவையானவையே. இந்நிலையில் அதற்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்காத இவ்வளவு காலத்தில் அண்மைய காலமாக அர்ச்சுனா எம்பி அதனை எதிர்க்கும் வகையில் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார். அத்துடன் ஒரு சிறுபான்மை சமூகத்தினை சேர்ந்த மக்கள் பிரதிநிதியாக இருந்து கொண்டு அவர் இன்னொரு சிறுபான்மை சமூகத்திற்கு எதிராக பேசுவது மிக கவலைக்குரிய ஒரு விடயம். மேலும் நாடாளுமன்றத்தில் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் யாரும் பிற இனத்திற்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் கருத்துக்களை முன்வைப்பதில்லை. இந்த நிலையில் ஒரு சிறுபான்மை சமூகத்தவராக இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்மை சமூகத்திற்கு எதிராக பேசுவது அவர் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு செய்கின்ற அவமானம் என நான் நினைக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். இன்று காலை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று மரம் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளானதில் இருபத்தி ஒரு பேர் படுகாயமடைந்துள்ளனர். நிக்கவெரட்டிய பகுதியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று ஆராய்ச்சி கட்டுவு பத்துலு ஓய பகுதியில் வீதியை விட்டு விலகி மரமொன்றில் மோதி பின்னர் கடை மற்றும் வீடொன்றின் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பேருந்தில் இருந்த பயணிகள் மற்றும் வீட்டில் இருந்த ஒரு சிறு குழந்தை உட்பட இருபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்கள் சிலாபம் மற்றும் முந்தலம் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரம் மருத்துவமனையில் பெண் வைத்தியரை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கல்நேவு புதிய நகரத்தைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரரான நிலந்த மண்டுரங்கு ரத்நாயக் என்பவர் கல்நேவு நிதிகும்பாய பகுதியில் போலீசாரும் சிறப்பு படையினரும் இணைந்து நடாத்திய கூட்டு நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணை அறிக்கை இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.